கை கால் வரல, பேச்சு இருந்து இல்லாம இருந்துச்சு. இப்ப அவர் எடுத்ததுனால 30 நாள்ல ஒரு பாக்ஸ் தான் எடுத்தாரு. 30 நாள்ல அவர் ஏந்திரிச்சு கை காலில் எழுந்துச்சு நடக்கிறாரு.
MST Sathyarajan sir.
என் வீட்டுக்காரரோட அண்ணனுக்கு கொடுத்தோம். அவங்களுக்கு வந்து என்னன்னா ஸ்ட்ரோக்கு, பல ஆஸ்பத்திரி எல்லாம் பார்த்தாங்க, ஒரு வருஷமா பார்த்தாங்க, பல லட்சத்தை செலவு பண்ணிட்டாங்க. செலவு பண்ணி ஆனா படுக்கையாவே தான் செலவு, கையில இருக்க வரையும் பணத்தை செலவு பண்ணிட்டாங்க. அப்புறம் ஜிஹெச்ல கவர்மெண்ட்ல சேர்த்தாங்க. அவங்களும் இந்த வீட்டுக்கு கூட்டி போயிருங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு கூட்டி வந்தா படுக்க படுக்கையா இருந்தாங்க. அப்புறம் எங்க சார்ட்ட சொன்னேன், சொல்லி போய் கூட்டி போய் பார்த்து சொன்னாரு. சொன்னோடனே பார்த்தா அவங்களுக்கு இப்ப அவர் சாப்பிட்டாரு. ஒரு மாசம் தான் எடுத்தாரு. எடுத்துக்கிட்டு அவருக்கு கை கால் வரல, பேச்சு இருந்து இல்லாம இருந்துச்சு. இப்ப அவர் எடுத்ததுனால 30 நாள்ல ஒரு பாக்ஸ் தான் எடுத்தாரு. 30 நாள்ல அவர் ஏந்திரிச்சு கை காலில் எழுந்துச்சு நடக்கிறாரு. படுத்த படுக்க எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.